இயக்குனர் அபிலாஷ் ஜி தேவன் இயக்கத்தில் நீனி என்டர்டைன்மெண்ட்ஸ் பிரைவேட் லிமிடெட் தயாரிப்பு நிறுவனம் தயாரித்திருக்கும் படம் ரூட் நம்பர் 17. இப்படத்தில் ஜித்தன் ரமேஷ் கதாநாயகனாக நடித்துள்ளார். ரூட் நம்பர் 17 படத்தினுடைய ஆடியோ லான்ச் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
ஏன்னா ரொம்ப அழகாக இருக்கு ட்ரெய்லர். ஃபஸ்ட்டு அபி, என்ன பேசும்போது வந்து ரொம்ப சண்டைக்காரன்னு வர சொல்லி விடுற, எப்போ பாரு சண்டை போடுவேன்லாம் சொல்லிட்டு இருக்காரு. பட் ரொம்ப ஆரோக்கியமான சண்டையாக இருக்கும். ஏன்னா எப்பயுமே சண்டை போடுறது வந்து ஸ்கிரிப்டுக்காக தான். ஸ்கிரிப்ட் பேச உட்காந்தாலே சண்டை தான் ரெண்டு பேருக்கும். ஸோ அந்த மாதிரியான ஒரு நல்ல நண்பர். சொல்லும்போது சொன்னீங்க ஃபஸ்ட்டு படமும் சேம் ப்ரொடியூசர் அப்படின்ட்டு, அடுத்த படமும் அதே ப்ரொடியூசர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு, ஏன்னா ப்ரொடியூசர் பணம் கொடுத்து வேலை செய்தாலும் சார் தான் எல்லா வேலையும் செய்கிறது. அதான் ப்ரொடக்ஷனில் டீ எனக்கு தெரியல, ஷூட்டிங்கில் ரமேஷ் பிரதர்ட்டு தான் கேட்கணும், ப்ரொடக்ஷனில் டீ கொடுக்குறது அவர் தான் கொடுத்தாரா? அந்த மாதிரி எல்லா வேலையும் நான் பழக நாள்லேருந்து எல்லா வேலையும் ஒரு இடத்துல நிற்கிறதே கிடையாது, ஓடிக்கிட்டே இருக்காரு மனுஷன். ஸோ அதுக்காக அடுத்த படமும் ப்ரொடியூசர் கொடுப்பாருங்க. ஸோ கண்டிப்பாக அதுக்கு வாய்ப்பு இருக்குது. வாழ்த்துக்கள், இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும். And House of sir, I am so blessed. உங்கள் பக்கத்தில் உட்காந்ததே எனக்கு பெரிய ரொம்ப ரொம்ப I'm feeling so blessed. And இந்த ஸ்டேஜில் சுஜாதா சிச்சிலாம் இருக்கும்போது நான் உங்கள் எல்லார் பக்கத்துலேயும் உட்காந்தது எனக்கு ரொம்ப I am feeling very proud. And Ramesh brother, இப்போ தான் வரும்போதே சொன்னேன் ஜப்பானில் நடந்த விஷயம். அண்ட் இப்போ யாரோ பேசும்போது சொன்னாங்க, ஃபரானா விஷயம் சொன்னாங்க. இப்போ சமீபத்தில் வர படங்களில் நோட் பண்ணுற அளவுக்கான ரொம்ப யதார்த்தமான ஆக்டிங் வந்து வெளியே வந்துட்டே இருக்குது. அது வந்து எப்படி சொல்கிறது, எல்லாரும் சொன்னாங்க எல்லாம் இருக்குது வெளியில் வரல, அப்படிலாம் இல்லவே இல்லை. சினிமாவில் நிரந்தர வெற்றியும் இல்லை, நிரந்தர தோல்வியும் இல்லை. நம்ம வேலை பார்த்துட்டே இருக்க வேண்டியதுதான், நம்ம நடிச்சுக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். நம்மளுக்கான ரசிகர்கள் எங்கேயோ இருந்துகிட்டே தான் இருப்பாங்க. ஸோ அதெல்லாம் நான் வந்து பெருசாக பார்க்கறதே இல்லை. வெற்றி தோல்வின்றது நம்மளுடைய சம்பளம் ஏறும்போதும் நம்மளுடைய டேட் இல்லாமல் போகும்போது தான். பட் நம்ம ஆத்ம திருப்தி நடிச்சிட்டே இருக்கிறது. ஸோ அது வந்து பிரச்சனை இல்லை. நீங்கள் அதை சிறப்பாக செஞ்சுட்டே இருக்கீங்க. அண்ட் இதில் பார்க்கும்போது ரெண்டு லுக் ரொம்ப அழகாக இருக்குது. ஒரு லுக்கில் ஐயோ என்ன, நான் எப்பயுமே உங்கள் உடம்பை பார்த்து ரொம்ப இதுவாக, திடீர்னு பார்த்தா உடம்பு வெயிட்டாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அப்புறம் பேக் வச்சுருக்கீங்க. So very nice. And லுக்கும் ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக இருக்குது. அண்ட் நியூ கமர்ஸ் எல்லாருக்குமே வாழ்த்துக்கள்.